டேய் மச்சான், இது உனக்கு தப்புன்னு தோணலையா? உனக்கு கல்யாணம் ஆகி உனக்குன்னு ஒரு பொண்டாட்டி இருக்கா, அவளுக்கு துரோகம் பண்ணுறேன்னு தோணவே இல்லையா?
டேய், நான் பார்த்துக்காம இருக்கேன். வீட்டில் இருக்கும்போது அவ சந்தோஷத்தை பார்த்துக்கிறேன், வெளியே வந்தால் என்னோட சந்தோஷத்தை பார்த்துக்கிறேன். இதில் என்ன இருக்கு?
என்னமோ மச்சான், எனக்கு இது சரின்னு படலை. நீ அவங்கள ஏமாத்துறத நினச்சிக்கிட்டு உன்னையும் உன் வாழ்க்கையை தொலைச்சிடாத.
டேய், சும்மா ஆர்டிஸ்ட் போட்டிருக்காரா?
ம், உனக்காக தானே வீட்டில் சமைக்கிறேன். கொஞ்சம் கூட வீட்டில் சாப்பிட்றதே இல்லை. நீ வெளியே சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்க போற. யாரு ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க?
ஆஃபீஸ் மேட்டுமா.
பேசிடுங்க, ஏதாவது எமர்ஜென்சியாக இருக்க போகுது.
சரி, நான் பேசிட்டு வந்துடுறேன். ஏன் சும்மா கூப்பிட்டு இருக்க? கட் பண்ணுறல. கட் பண்ணால் வீட்டில் இருக்கேன்னு அர்த்தம்.
அப்போ வெளியே வந்து கூப்பிடணும். இங்கே பாரு, நான் போன மாசமே உன்கிட்ட ஃபோன் கேட்டேன், எப்போதான் வாங்கி தருவ?
ஏய், நீ சாதாரண ஃபோனை கேட்டிருக்க, நீ கேட்டது ஐஃபோன். என்கிட்ட காசு வேண்டாமா?
என் கூட சேர்ந்து சுத்த மட்டும் தெரியுதுல்ல, அப்போ வாங்கி கொடுத்துதான் தீரணும்.
வாங்கி தரேன்னா வாங்கி தரேன், விடுறியா?
இங்கே பாரு, இப்போ நீ கிளம்பி வர்ற, இதெல்லாம் நான் ஃபோன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன், பார்த்துக்க.
சரி வேற இரு. என்ன பண்ணுறது தெரியலையே.
ம், இந்த தண்ணி குடி. ஏன்டா ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்க?
இல்லை, எனக்கு அர்ஜென்ட்டாக மணி நீட் இருக்காது, என்ன பண்ணுறது தெரில.
அப்படியா? சரி, இங்கே இரு, வரேன். நவி, இந்தா, இப்போதைக்கு இதை வச்சு அமௌண்ட் ரெடி பண்ணு.
ஏய், இது நீ முத முத வாங்கின செயின்ட்ரி, இதை கழட்டவே மாட்டேன். இப்போ கழட்டி கொடுக்குற கொண்டு போனேன்.
இது எங்கேயோ போகல, நம்ம கிட்ட தான் இருக்குது. உங்ககிட்ட எப்போ பணம் இருக்கோ அப்போ திருப்பி கொடு. நம்ம எமர்ஜென்சி தாண்டி வேற என்ன?
சரி வேற இரு.
இங்கே பாரு, நான் போன மாசமே உன்கிட்ட ஃபோன் கேட்டேன், எப்போதான் வாங்கி தருவ?
நவி, இந்தா, இப்போதைக்கு இதை வச்சு அமௌண்ட் ரெடி பண்ணு. என்னடா எமர்ஜென்சின்ட்டு போனேன், அப்புறம் வந்துட்டேன், என்னாச்சு?
இல்லை, அது அவங்க ரெடி பண்ணிட்டாங்களாமா, அதனால் இது தேவைப்படல. இந்தா,
ம்.
நம்ம வெளியே போகலாமா?